காடனேரி புள்ளிநாயகம்மன் குழு வீரர்கள் உள்ளாந்திருக்கா. அடே சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்த சிங்கம்மாள் குழு வீரர்கள் அடே உள்ள வந்துருக்கா. சிங்கம்மாள் குழு உள்ள வந்துருக்கா. வேலுசாமி குடும்பத்தார்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சொல்லப்படுகிறார்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக கள்ளர்வலசை சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு
சரி, இப்போ அந்த வாரத்தில் ப்ரோ.
NRS Muniyandi தேவர் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
புளியங்குடி பட்டி பொன்னழகன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
NRS நகருக்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தவர் சார்பாக
கள்ளர்வலசை சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு
NRS Muniyandi தேவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயா வென்ற வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
பெண்கள் குரலையிட்டால் காலை
விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
இரவில ஓக்க வேல் வேட்டு ஆடும் மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈராடும் காளையர்களா,
நான் என்னை வெட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின்
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்தது.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்கோ.
வரமில்லா ஆட்டமே மனமற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
அம்மன் பனையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக கே மணிகண்டன் VAO M Murugan Panaiyur சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு திருவள்ளிப்பட்டி ஊமை மந்தை UMS வண்டி ஆறு.
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாகை வான்கோட்டை நாடு காவல்நிலை புள்ளநாயகி அம்மன் வீரர்கள். அதே உள்ளவர்களே காவல்நிலை புள்ளநாயகி அம்மன் வீரர்கள்.
சமயத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாலு மேட்டி உரைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழடித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கல்லல் மரசை
முனி சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு
NRS Muniyandi தேவர் அவர்கள் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையிலே எப்படி முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கு.
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையினை முரத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம்
புளியங்குடிபட்டி பொன்னழகி வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள்,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பது இணங்கா.
அம்மன் பனையூர் மண்ணுவா எங்க ஊரு,
அந்த வீரகாளி அம்மா நல்லா வாடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு மக்கள்.
மிக்க மக்கள் மத்தியில் துணி கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திமிரா திறனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா,
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஒரு சத்தம் வராது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
வீரர்களா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுதல் வேண்டியார்கள் கருமை நிற நாயகர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் தளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாவட்டத்திற்கு பேரும் புகழை விளையாண்டிக் கொண்டிருக்கின்றார்.
எஸ் வேலு.
சாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கள்ளர்வலசை சமயன் சாமி ராகாட்சி அம்மன் துணையோடு
NRS Muniyandi தேவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புதியகுடிப்பட்டி பொன்னழகி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக 1 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா,
கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரரின் வேட்டையா,
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பி கடிகம் MRP பிரபாகரன் 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
அத்துடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்கள் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கண்கள் உரைக்க, கால்கள் நாலு மெட்டி உடைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
நெடுவே நெஞ்சா பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு உரைக்க
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்கா
குற்றால அருவியில் சிலு சிலிக்க
உழவன் வளர்த்த காளை
பதித்த உடலையே நடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக கள்ளர்வலசை சமய ராக்காட்சி அம்மன் துணையோடு
NRS.முனியாண்டி தேவர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக கே மணிகண்டன் விஏஓ சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தையன்
UMS white காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வனாயம்மன் வீரர்கள். அதை உள்ளவர்களை காடனேரி புல்வனாயம்மன் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா 9 வீரர்களா?
வாக்குடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மனைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கலிங்கள் கொங்குகள் நேர்மிக்கு விகத்தாடி இளம் குத்தி மண்தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காலையா இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வேலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கள்ளர்வலசை சமய
சமய ராக்காட்சி அம்மன் துணையோடு
முனியாண்டி தேவர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பணங்காட்டின் நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்த வீட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாரு மலகனே?
வீசும் காற்றில் ஒரு மேல் எசையா
தென்றல் புயலவன் நேரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடரா
விதைத்த நடுக்கல்லவன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி புழுதி கிளப்பி
ஏன் திமிருக்கு நீயா திமிரால் ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் நீர் குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டம்.
ஆட்டங்கள் புதிதெல்லாம் நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழனின் வீரத்தை மார்பட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
நந்தி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
புண்ணிய பூமியா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குருளிப்பட்டி ஊமை மந்தை EMS வைட்டுகாலை. அண்ணே வாடிவாசல் உள்ளவர்களே, காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
உள்ள வந்துருங்க.
அண்ணே காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு. அண்ணே உள்ளவர்களே, அண்ணே காடனேரி.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். சரி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கள்ளர்வலசை சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு
NRS Muniyandi தேவலு கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. வடக்கே திரும்ப ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
புளியங்குடி பட்டி பொன்னலை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பாக
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வரவோசை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
வடக்கோட முடியக்கூடாது. நேரங்கள் நெருங்கி
கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது பலநாட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வரவோசை.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேனே.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் கொலை வைத்தால் காலை சதுரமாக.
கை தட்டுங்க. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அருமை வீர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வீரர்களே களம் காளைக்கா,
அருகமெல்லாம் விட்டையா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் பார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது எரிக்க, ஒன்று ரெண்டும் கொத்தி கிழிக்க, தெருவே வைக்க, முதல வைக்க,
கள்ளர்வலசை.
மாட்டை விட்டுருங்க.
Very good, very good, very good, very good. விட்டுருப்பா, விட்டுருப்பா, மாட்டை விட்டுரு.
அண்ணே டீம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, வீடியோ பார்த்து அடிப்பாங்க. அண்ணே இஎம்எஸ் ஒயிட் காலை விருது கொண்டானே.
எப்பா வரட்ட போச்சாப்பையா? தம்பி பிரபா,
அண்ணே பிகே மீடியா அண்ணே கட் பண்ணி அனுப்பிச்சுடுங்க. அண்ணே விரைவு கொண்டு வாங்க.
அந்த மாதிரி கொண்டு.
கே மணிகண்டன் விஏஓ எம் முருகன் பனையூர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளை.